அயோத்தியில் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்த சூழலில் அயோத்தி ராமருக்கு நாடு முழுவதிலும் இருந்து பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றன. அவை என்னென்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
ராமர் பட்டாபிஷேகத்தை காண மீண்டும் தயாராகி வருகிறார்கள் அயோத்தி மக்கள். இதனால் நகரம் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இரண்டாயிரத்து நூறு கிலோ எடையில் உருவான பிரம்மாண்ட மணி, நூற்றி எட்டு அடி நீள ஊதுவத்தி, ஆயிரத்து நூறு கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட விளக்கு, தங்க காலணி, பத்தடி உயரத்துக்கு மிகப்பெரிய பூட்டுச்சாவி என ராமருக்காக வியக்க வைக்கும் பரிசு பொருட்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. ராமருக்கு சீதனமாக மனைவி சீதா பிராட்டி பிறந்த ஊரான நேபாளத்தில் இருந்து மட்டும் மூன்றாயிரம் பரிசுகள் அயோத்திக்கு வந்து சேர்ந்துள்ளன. விலை உயர்ந்த ஜவுளிகள், வெள்ளி காலணிகள் என முப்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மூலம் நேபாளத்தில் இருக்கும் ஜனக்புரியிலிருந்து பரிசுகள் அயோத்திக்கு வந்து சேர்ந்துள்ளன. இலங்கையைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் அயோத்தி சென்று ஒரு சிறப்பு வாய்ந்த பரிசை வழங்கியுள்ளார்கள். அசோக வட்டிகா என்ற பாறையில் செதுக்கப்பட்ட ராமாயண கதையை அவர்கள் பரிசாக வழங்கியுள்ளனர். இந்த பாறையில்தான் சீதை அமர்ந்ததாக புராண கதைகளில் கூறப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்தை காண நாடு முழுவதும் இருந்து குவியும் மக்களுக்கு பக்தி மனம் பரப்ப நூற்றி எட்டு அடி நீள ஊதுபத்தி குஜராத்தின் வதோதராவில் இருந்து அயோத்திக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மூன்றாயிரத்து அறுநூற்று பத்து கிலோ எடை கொண்ட இந்த ஊதுபத்தி தொடர்ந்து ஒன்றரை மாதங்களுக்கு எரிந்து நறுமணம் பரப்பும். அதன் வாசம் பல கிலோமீட்டர் வரைக்கும் வீசும் என தயாரித்தவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர். முன்னூற்று எழுபத்தாறு கிலோ தேங்காய் சிரட்டை, அதுக்கு இணையான மரப்பிசின், நூற்று தொண்ணூறு கிலோ நெய், ஆயிரத்து நானூற்று எழுபது கிலோ பசுவின் வரட்டை, நானூற்று இருபது கிலோ மூலிகை கொண்டு சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக தயாரித்துள்ளனர். வதோதராவிலிருந்து விசேஷ வாகனம் மூலம் புறப்பட்ட இந்த ஊதுபத்தி வரும் பதினெட்டாம் தேதி அயோத்தியை அடைகிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பூட்டு தயாரிப்பாளர் சத்யபிரகாஷ் சர்மா பத்தடி உயரத்தில் நானூறு கிலோ எடையில் பிரம்மாண்ட பூட்டை தயாரித்து ராமருக்காக பரிசளித்துள்ளார். அதே போல லக்னோவை சேர்ந்த காய்கறி வியாபாரி அனில்குமார் சாகு எட்டு நாடுகளின் நேரத்தை காட்டும் பிரத்யேக கடிகாரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். நாக்பூரைச் சேர்ந்த சமையல் கலைஞர் விஷ்ணு மனோகர் ராம் அல்வா என்ற பெயரில் ஏழாயிரம் கிலோ அல்வா தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளார். கும்பாபிஷேகத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அந்த அல்வாவை பிரசாதமாக வழங்கப் போவதாகவும் அவர் அறிவித்துள்ளார். மதுராவில் இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஸ்தன் சேவா அமைப்பு கும்பாபிஷேகத்திற்காக அமைக்கப்பட்ட யாகசாலை நைவேத்தியத்திற்காக இருநூறு கிலோ லட்டு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோயில் சார்பிலும் அயோத்தி ராமருக்கு சிறப்பு பரிசு ஒன்று அனுப்பப்பட உள்ளது. திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இதற்காக ஒரு லட்சம் லட்டுகளை தயாரித்து ராம பக்தர்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது.